100 கோடி டன் நிலக்கரியை நம் நாடு உற்பத்தி செய்துள்ளது தற்சார்பு இந்தியாவுக்கான முக்கிய பாதையை கட்டமைக்கும் நடவடிக்கைகளில் ஒன்று என பிரதமர் narendramodi பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் நிலக்கரி மற்றும் பழுப்பு நிலக்கரியின் உற்பத்தி 1 பில்லியன் டன், அதாவது 100 கோடி டன்னை கடந்துள்ளதாக நிலக்கரித்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி குறிப்பிட்டுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ள பிரதமர், இதில் இந்தியா வரலாற்று சாதனை படைத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். உறுதியான ஆதாரங்களின் அடிப்படையிலேயே தில்லி நீதிமன்றம் அம்மாநில முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறைக்கு அனுப்பியுள்ளதாக பாஜக செய்தி தொடர்பாளர் சுதான்ஷு திரிவேதி கூறியுள்ளார். தில்லியில் செய்தியாளர்களிடையே பேசிய அவர், ராம்லீலா மைதானத்தில் கெஜ்ரிவால் ஹேமந்த் சோரனுக்கு ஆதரவாக நடைபெற்ற இந்தி கூட்டணியின் போராட்டத்தில் ஊழல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொண்டுள்ள தலைவர்கள் பங்கேற்றதாக சாடினார். இதில் பாஜக செய்தி தொடர்பாளரான ஷசியா இல்மி, ஒரு காலத்தில் திருடர்கள் என்று யாரை கெஜ்ரிவால் குறிப்பிட்டாரோ அவர்கள்தான் தற்போது கெஜ்ரிவாலை ஆதரிப்பதாக தெரிவித்தார். நரிக்குறவர் இனத்தை ST பட்டியலில் சேர்த்து அவர்களின் வாழ்வில் ஒளியேற்றியவர் பிரதமர் மோடி என மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் பவானிசாகர் சட்டமன்ற தொகுதி பாஜக செயல் வீரர்கள் கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்றிய அமைச்சர், நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியின் வெற்றிக்கு உழைக்குமாறு தொண்டர்களை கேட்டுக்கொண்டார். அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாகவே தமிழகத்தில் அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட பல திட்டங்களை திமுக அரசு நிறுத்திவிட்டதாக தமிழக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். வேலூர் மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் பசுபதியை ஆதரித்து பள்ளிகொண்டா பகுதியில் பிரச்சாரம் செய்த அவர், குடும்ப தலைவிகள் அனைவருக்கும் உரிமைத் தொகை உறுதியளித்தபடி கொடுக்கவில்லை என்றார். கனிம வள கொள்ளையை தடுக்க பாஜகவுக்கு ஆதரவு அளிக்குமாறு மக்களுக்கு கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் கேட்டுக் கொண்டுள்ளார். நாகர்கோவிலில் திறந்த ஜீப்பில் பிரச்சாரம் செய்த அவர், தென் மாவட்டங்களிலிருந்து கனிம வளங்கள் அண்டை மாநிலமான கேரளாவுக்கு கடத்தப்படுவதாக குற்றம் சாட்டினார். மத்தியில் இந்தி கூட்டணி வெற்றி பெற்றால் குடியுரிமை திருத்த சட்டம் திரும்ப பெறப்படும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் உறுதியளித்தார். தேனி மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை ஆதரித்து தேனியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், விவசாயிகளின் எதிர்ப்புகளுக்கு பணிந்து வேளாண் சட்டங்கள் திரும்ப பெறப்பட்டதை சுட்டிக்காட்டினார். தருமபுரியில் நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் காவல்துறை அணிவகுப்பு நடைபெற்றது. தேர்தலில் மக்கள் அச்சமின்றி வாக்களிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது. தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சாந்தி தொடங்கி வைத்த இந்த அணிவகுப்பில் 100க்கும் மேற்பட்ட காவலர்கள் பங்கேற்றனர். வள்ளலார் திடலில் ஆரம்பித்த அணிவகுப்பு அதியமான் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் முடிவுற்றது.
ஆப்கானிஸ்தானில் பழைய கன்னிவெடியை எடுத்து விளையாடிக் கொண்டிருந்த 9 சிறுவர்கள் அது வெடித்துச் சிதறியதில் உயிரிழந்தனர். அந்த நாட்டின் கஜினி மாகாணம் கெரோ மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு கிராமத்தில் பல ஆண்டுகளுக்கு முன்னர் போடப்பட்டிருந்த கன்னிவெடியை அங்கு விளையாடிக் கொண்டிருந்த சிறுவர்கள் கண்டெடுத்தனர். அதன் ஆபத்தை உணராத அந்த சிறுவர்கள் அதை வைத்து விளையாடிய போது அது திடீரென வெடித்துச் சிதறியது. ஜப்பானில் 6.1 என்ற ரிக்டர் அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. ஜப்பானின் இவாடே மாகாணத்தின் வடக்கு கடற்கரை பகுதியில் நள்ளிரவில் ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் வீடுகள் குலுங்கியதால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். ரிக்டர் அளவில் 6.1 பதிவான இந்த நிலநடுக்கத்தால் சுனாமி எச்சரிக்கை ஏதும் விடப்படவில்லை. இந்த நிலநடுக்கத்தின் மையப்புள்ளி இவாடே மாகாணத்தின் வடக்கு கடற்கரை பகுதியில் இருந்ததாக ஜப்பான் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. இந்த நிலநடுக்கத்தால் ஏற்பட்ட சேத விவரம் குறித்து இதுவரை ஏதும் தெரியவில்லை. IPL cricket போட்டியின் 14வது ஆட்டத்தில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் மும்பை இந்தியன்ஸ் அணியை வீழ்த்தியது. வான்கடே மைதானத்தில் நேற்று நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸ் வென்ற ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி 125 ரன்கள் சேர்த்தது. 126 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய ராஜஸ்தான் அணி 15.3 ஓவர்களில் 4 விக்கெட் இழப்பிற்கு 127 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. பெங்களூருவில் இன்று இரவு 7:30 மணிக்கு நடைபெறும் ஆட்டத்தில் பெங்களூரு அணி லக்னோ அணியை எதிர்கொள்கிறது.